வணக்கம் பாலமுருகன். கெட் அவுட் மோடி இது பண்ணின வேலையினால இந்த வார்த்தையை சொன்ன அண்ணாமலைக்கு நல்ல செருப்பாலே அடி விழுகாத குறையா மேலிடத்துல இருந்து இவனுக்கு தாறு மாறா ரிவிட்டு ஏறினதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இதை எப்படி சமாளிக்கிறது, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டல அப்படிங்கிற ரேஞ்சில என்ன பண்றதுன்னு தெரியாம வழக்கமா இவனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த கேடுகட்ட அடிமை இருக்கான் பாத்தீங்களா சைமன் செபஸ்டி, அவனை விட்டு இந்த விஷயத்த நியூட்ரலைஸ் பண்றதுக்கு get out Modi and Stalin அப்படின்னு சொல்லி உன்னை கிளப்பி விடு அப்படின்னு சொல்லி இந்த எச்ச பொறுக்கி தெரு பொறுக்கி சைமன் செபஸ்டி இருக்கான் பாத்தீங்களா, அவனை விட்டு இப்ப இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் எப்படி கவ்வ கொடுத்து வாங்கிட்டு இருக்குங்கிறத பார்க்கலாம். இங்கே தமிழ்நாட்டில் நடப்பது ஆரியர் திராவிடர் போர். இந்தியாவில் தென் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே ஆரியத்திற்கு எதிராக இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் சொன்னோம்னா தான் இவர்களுக்கு நல்ல சூட்டு சூட்டுக்காய வச்சு தேய்ச்ச மாதிரி இவங்களுக்கு இருக்கும். ஆனா உன் இதை வந்து விவேகானந்தர் சொல்லியிருக்கிறாரு, த தென்னாடு எப்பவுமே வந்துகிட்டு ஆரிய கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கலாச்சாரமே கிடையாது. அது நேரடியாக அங்கு மூல ஊற்றாக இருக்கக்கூடிய தமிழ், அந்த தமிழின் அந்த தமிழ்ல இருந்து கிளர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த மொழி வள அந்த மொழி வழியாக பிரிந்து போன மொழிகள் எல்லாமே திராவிடத்தின் வேர்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்லி இவர்கள் அதனாலதான் பார்ப்பனர்கள் என்ன பண்ணிருக்காங்க கேட்டா தமிழ் இவர்கள் எல்லாம் தஸ்யுக்கள் நாகர்கள்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில எப்படியாவது இந்த பகுதிகளை முழுமையாக முழுங்கி விட வேண்டும் அப்படிங்கிற வெறி கொண்டு அலையக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள், அதற்கு அரசியல் வடிவமாக இருக்கக்கூடிய பிஜேபி ஆர் எஸ் எஸ் வகையறாக்கள் அனைத்துமே சேர்ந்து இங்க இருக்கக்கூடிய நாலஞ்சு கைக்கூலிகளை வைத்துக்கொண்டு இந்த இருக்கக்கூடிய தமிழை எப்படியாவது ஒழித்து விடுவோம் அப்படின்னு சொல்லி கொக்கரித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனையும் தமிழ் கொண்டு எழுப்புவோம்னு பாரதிதாசன் பாடினமாக்கி தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்புவோம், தூய தமிழனை தமிழ் கொண்டு எழுப்புவோம், தீங்குறு பகைவனை இவன் என்று அழிப்போம், செந்தமிழ் உணர்ச்சியை வேல் கொண்டு தாக்குவோம்னு சொல்லி அந்த உணர்ச்சி பொங்கக்கூடிய பாடலின் வரியில இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் தன் தமிழால் கூர்மைப்படுத்தப்பட்டு என்னடா இது இந்திய கொண்டு வந்து மறுபடியும் எங்க மேல திணிப்பியா அப்படின்னு சொல்லி வெறி கொண்டு அலையும் போது இதை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய கேடுகட்ட அயோக்கியத்தனமான ஒரு என்ன சொல்றது ஒரு நாயினும் கீழான வேலையை செஞ்சுட்டு இருக்கான். நாம் எதிரியை எப்போது வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்வோம், ஏன்னா அவன் நமக்கு எதிரானவன், எதிரி. அவனோட நமக்கு வந்து எந்த வகை நேரடியாக கண்ணில் தெரியக்கூடிய எதிரி. திராவிடத்துக்கு நேர் எதிரி ஆரியன், பார்ப்பான், பார்ப்பனியம், பார்ப்பனியத்தின் தத்துவம், அது எல்லாமே என்ன சொல்றது திராவிடத்திற்கு நேர் எதிரான எதிரி. ஆனா இந்த பார்ப்பானையும் திராவிடத்தையும் சம அளவில் வைத்து பார்க்கக்கூடிய நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய கேடுகிட்ட பொறுக்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த பொறுக்கிகள் இருக்காங்க பாருங்க, அவன் தான் நாம் தமிழர்னு சொல்லக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அந்த பொறுக்கி. அந்த பொறுக்கிக்கு எலும்பு துண்டு போடக்கூடிய இந்த நாக்பூர் போடக்கூடியதை குறைந்த பட்சம் வெக்கமேல வாங்கி தின்னுட்டு இப்போ வரைக்குமே அந்த அந்த கீழறுப்பு வேலையை, அந்த துரோக வேலையை தெளிவாக கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் செய்யக்கூடிய அந்த கேடுகிட்ட சைமன் செபஸ்டி இந்த இந்த என்ன சொல்றது, இந்த எதிரிகள் திராவிடத்துடைய போர்ல வேரோடும் வேரடி மண்ணோடும் தெரியாம ஒட்டு மொத்தமா அழிய போவது உறுதிங்கிறது இதுல இருந்து நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இங்க நடக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா இருநூறு கோடி ரூபாய் பணத்தை அந்த எஜுகேஷன் ஃபண்டை திருப்பி கொடுறான்னு சொன்னா இப்ப மேலும் மேலும் ஹேஷ்டாக் போட்டு நம்மளை வெறுப்பேத்துறான். ஐயாயிரம் கோடி ரூபாய் பணத்தை இழந்துட்டீங்க, அதனால உங்களுக்கு நான் கொடுக்க முடியாதுன்னு சுண்டக்கா போட்டு பேசுறாங்கன்னா, ஏற்கனவே ரெண்டு மூணு வருடத்துக்கு முன்னால் இந்த பி எம் ஸ்ரீ அந்த ஸ்கீமை ஏற்றுக்கொண்ட கேரளாவுக்கு நீ எவ்வளவு பணத்தை கொடுத்தாய்? பட்டராமன் தான் நீ சாத்தி விட்டுருக்கிற. ஏற்றுக்கொண்டதின் விளைவாக ஏற்றுக்கொண்டால் பணம் கொடுப்போம் என்றது என்பதை நம்பி ஏமாந்து இன்று கேரளா உட்கார்ந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இவன் ஒன்னா நம்பர் அயோக்கிய பைய வாக்குறுதியை மீறுகிறவர். ஆகையால் இந்த முறை உனது பி எம் ஸ்ரீ வேணா ஒரு மயிரும் வேண்டாம்னு சொல்லி நேரடியாக நம்மளோட களத்துல வந்து உண்மையான களத்துல கொண்டு வந்து நின்று இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்ப்பான் எப்படி சூதருப்பாங்கிறது வந்து நமக்கு தெளிவா தெரியும். அதன் அடிப்படையில இவன் காட்டக்கூடிய மாய்மால வித்தை இருக்கு தெரியல, எதுவுமே இங்க தமிழ்நாட்டுல செல்லுபடி ஆகாது. ஒவ்வொரு தமிழன்ட்டையும் இப்போ மொழி மொழி போருக்கு உரிய அந்த தன்னெழுச்சியான சூழ்நிலையை இந்த பார்ப்பன முண்டங்கள் எல்லாம் உருவாக்கி வச்சிருச்சு. ஏன்னா தந்தை பெரியார் அழகாக சொல்வார், பார்ப்பானுக்கு எப்பவுமே முன்புத்தி கிடையாதுன்னு சொல்லி. அந்த மாதிரி எதையாவது சிண்டி விட்டுருவான், தூண்டி விட்டுருவான். நன்றாக தூண்டி விடுங்க பார்ப்பன கும்பல்களே, ஆரிய ஆரிய அடிமைகளே, ஆரியர்களே, அங்க ஆர் எஸ் எஸ்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பனியா கும்பல்களே, எல்லாம் செய்யுங்க. அதன் அடிப்படையில இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இப்பயா முதலமைச்சர் வந்துட்டு இருநூறு தான் சொல்லியிருந்தாரு, முப்பத்தி நாலுல பெருந்தன்மையா வந்து எதிரிகளுக்கு விட்டுட்டு நீ இந்த வேலை செய்ய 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 இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வந்துகிட்டு தமிழ்நாட்டு மக்கள் கொடு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் கொடுப்பாங்க, அதோடைய கூட்டணி கட்சிகளுக்கு தான் கொடுப்பாங்க. ரெண்டாவது, எதையாவது காட்டி இங்க ஏமாத்தி வெற்றி பெற்றலாம் அப்படின்னு நீ நினைக்கக்கூடிய மனப்பால் ஒரு பொழுதும் இங்க வந்துகிட்டு செல்லுபடி ஆகாது. தமிழனுக்கு தனித்த குணம் என்று அது இங்க இருக்கக்கூடிய மாற்றோரை மதிப்பது, மதிக்க அந்த மதிக்கின்ற காரணத்தினால இவன் இழுச்ச வாங்கி நினைச்சா நல்லா உனக்கு திருப்ப திருப்ப சாத்துப்படி கொடுப்பான். அந்த சாத்துப்படி கொடுத்த வரலாறு ஏ தமிழனின் வரலாறு வாழ்க்கை முழுக்க இருந்திருக்கு. மறுபடியும் உனக்கு அது தேவை என்றால் மறுபடியும் நாங்கள் கொடுப்போம். தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க.
ஆரம்பிக்கலாங்களா?